கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, திறப்பில் நிற்பதற்கு தயாரா? உமது ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு அவர்கள் மேல் பரிதாபம் கொள்ளும். யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு பனிரெண்டு. ஒரு கொலைக்காரனுக்கு தூக்கு தண்டனை நியமிக்கப்பட்டிருந்தது. தூக்கு போட வேண்டிய நேரத்தில் அதற்கான மணியை அடித்தனர். ஆனால் பல முறை மணி அடித்தும் மணியோசை கேட்கவில்லை. நேரம் கடந்து விட்டபடியால் தூக்கு தண்டனை நிறுத்தப்பட்டது. அந்த மனிதன் விடுதலை செய்யப்பட்டான். மணி அடிக்காததன் காரணத்தை கண்டறிய அனைவரும் மணிக்கு மேலே ஏறி சென்று பார்த்தனர். அங்கே கண்ட காட்சி அனைவருடைய இருதயத்தையும் நொறுக்கிவிட்டது. விடுதலையாக்கப்பட்ட மனிதனுடைய தாயார் ஓசை எழுப்பும் மணியின் நாக்கை கைகளால் பிடித்தபடி இரத்தம் வழிந்தோடிய நிலையில் மயங்கி கிடந்தார்களாம். தன் மகன் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக தனது உயிரையே கொடுப்பதற்கு துணிவோடு செயல்பட்டனர். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, அழிந்து கொண்டிருக்கிற மக்களை காப்பாற்றுவதற்கு திறப்பிலே நிற்பதற்கு நாம் தயாராயிருக்கிறோமா? மோசே சொல்கிறார், தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருளுவீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பெயரை கிறுக்கி போடும் என்று மக்களுக்காக பரிந்து பேசுவதை நாம் பார்க்கிறோம். மோசேயின் வருகைக்காக காத்திருந்த மக்கள் பொறுமை இழந்து தங்களிடத்தில் உள்ள பொன் ஆபரணங்களையெல்லாம் ஆரோனிடத்தில் கொடுத்து ஒரு கன்றுக்குட்டியின் உருவத்தை உருவாக்கினர். அதன் முன்பாக மக்கள் பலிகளை செலுத்தினார்கள். இது ஆண்டவருக்கு கோபத்தை உண்டாக்கிற்று. ஆண்டவர் மோசேயிடம், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்றார். மேலும் இவர்களை அழித்து போட என்னை விட்டுவிடு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று கூறினாராம். ஆனால் மோசே அந்த ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடி அவர்கள் மேல் பரிதாபம் கொள்ளும் என்று ஆண்டவரிடம் விண்ணப்பிக்கிறதை பார்க்கிறோம். அனைத்து மக்களும் உம்மால் அழைத்து வரப்பட்ட மக்கள், வாக்குத்தத்தத்தின் மக்கள், எனவே அவர்கள் மேல் பரிதாபம் கொள்ளும் என்று பரிந்து பேசுகிறதை நாம் யாத்திராகமம் புத்தகத்தில் பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் அழிந்து கொண்டிருக்கிற அநேக ஆத்துமாக்களுக்காக பரிந்து ஜெபம் செய்கிறோமா? அவர்களை அழிவிலிருந்து மீட்பதற்காக ஆண்டவரிடம் பரிந்து பேசுகிறோமா? சற்று சிந்திப்போம். அழிந்து கொண்டிருக்கிற மக்களை காப்பாற்றுவதற்கு திறப்பிலே நிற்பதற்கு தயாரா என்பதை சிந்திப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
எங்களை சுற்றி இருக்கிற அநேக மக்களை அழிவினின்று காப்பாற்றும் கருவியாக எங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்தியருளும். பிறருக்காக உம்மிடத்தில் பரிந்து பேசவும் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக திறப்பிலே நிற்கவும் தக்கதாய் எங்களை எடுத்து பயன்படுத்தியருளும். உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ்வதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.